அர்ஜுனா என்ன பண்ணா நாங்களும் உங்களை போன்று அந்த விளையாட்டெல்லாம் செய்யுமா இருந்தா உங்களுக்கு ஓடுறதுக்கு இடம் பார்த்தாது யாழ்ப்பாணத்தில் பிறந்தவன் தேசிய தலைவன் பிரவாகரன் பிறந்த வல்வெட்டி துறையை பார்த்து வளர்ந்தவன் என்ற அடிப்படையிலே யாழ்ப்பாணத்திலே பிறக்காத எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் சிலையரும் ஜோசிக்கலாம் தான் சண்டிப்பனம் செய்து என்ன ஏதாவது செய்யலாம் என்று நாற்பத்தி நாலாயிரம் போராளிகளை உயிரிழத்த என்னுடைய தேசிய தலைவர் வழியில் இருந்த என்ன உங்களால் இப்படி விரட்டையில் வென்றது மிகவும் நகைப்புக்குரிய விடயம் அர்ஜுனா என்னவென்றா சரியா நான் என்னத்தை சொல்ல வந்தேங்கிறது புரிஞ்சு கொண்டு சரியா நீங்க நீங்க சும்மா ஒண்ணு மறந்துடாங்க சரியா நாங்களும் உங்களை போன்று அந்த விளையாட்டெல்லாம் செய்யுமா இருந்தா உங்களுக்கு ஓடுறதுக்கு இடம் பார்த்தாது ப்ளீஸ் சரியா அதனால வேண்டி உங்களோட இதை நீங்க கவனமா தக்க வச்சு கொள்ளுங்க சரியா நீங்க நீங்க நடந்து கொண்டிருக்கோம் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு எல்லாத்தையும் இது பண்ணி கொண்டு இருக்கிறதுல அந்த அந்த ஷோ காட்டுறதுல எங்களுக்கு முடியும் சரியா அதனால ப்ளீஸ் சரியா அதனால வேண்டி உங்களோட அந்த அச்சுறுத்தலுக்கோ உங்களோட அந்த அந்த விளையாட்டுகளுக்கு நாங்கள் இனி இது

சொல்ல விரும்புகிறேன் நாங்கள் சர்க்கஸ் கூடாரம் வைத்தாலும் அங்கே கழுதைகள் குதிரைகள் வந்து நின்றாலும் அவற்றுடன் சேர்ந்து படம் எடுப்பதற்கு தயாராகத்தான் இருக்கிறோம் ஆனால் அவ்வாறான கழுதைகளை எங்களுடைய தலைவராக ஏற்றுக்கொள்ள ஜால் பிறந்த என்ன தமிழனும் ஜாழ்பாணத்திலே பிறக்காத எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் சிலையரும் ஜோசிக்கலாம் தான் சண்டிப்பனம் செய்து என்ன ஏதாவது செய்யலாம் என்று நாற்பத்தி நாலாயிரம் போராளிகளை உயிரிழத்த என்னுடைய தேசிய தலைவர் வழியில் என்ன உங்களால் இப்படி விரட்டையில் வென்றது மிகவும் நகைப்புக்குரிய விடயம் தேசிய அரசாங்க சக்தி இன்று இல்லை அண்ணன் எங்களுடைய எங்களுடைய இனத்தை காத்த ஒருவன் ஆனந்த சுதாகரன் விடுதலைக்காக இன்று வரை போராடி கொண்டிருக்கிறோம் அவனுடைய குழந்தைக்காக போராடி கொண்டிருக்கிறோம் விடுதலை செய்யவில்லை முள்ளிவாய்க்காலே கொத்து கொத்தாக படுகொலை செய்த இராணுவத்தை பாதுகாக்கின்ற நிலைமைக்கு தான் தேசிய அரசாங்கம் போய்கிறது அதுக்குரிய எந்த பொறுப்பு கூறலும் இல்லை அது தவிர ஜாழ்ப்பாணத்திலே மூவாயிரம் வேலை இல்லாத பட்டதாரிகள் இருக்கிறார்கள் யாராவது உங்களால் ஒரு நடவடிக்கை எடுக்க முடியுமா அது உங்களுடைய மூன்று கத்தரி தோட்ட விரலிகள் என்று சொல்வார்கள் எங்களுடைய மக்கள் தவறுதல் உங்களில் ஏற்பட்டால் ஏதாவது நடந்திருக்கின்றால் இல்லை நான் தெளிவாக ஒரு விடயத்தை சொல்ல விரும்புகிறேன் எங்களுடைய அமைச்சருக்கு வான்படை நிலப்படை இதுவும் போய் வைத்திருந்ததுதான் ஆகாயப்படை எங்களுடைய நீங்க போய் விக்கிபீடியா பார்த்தா தெரியும் சேட் ஸ்டேட்டை உருவாக்கிய தமிழ தேசிய தலைவர் பிரபாகரனுடைய பிறந்த மண்ணிலே போய் அது மட்டுமல்ல உங்களால் கொலை செய்யப்பட்டு ரவிராஜ் அண்ணாவினுடைய சாவச்சேரியிலும் உங்களை விட எனக்கு வாக்கு கூடிய சாவச்சேரியிலும் போய் எங்களுடைய மதிப்புக்கு உரிய ஜனாதிபதி போய் உள்ளூராட்சி தேர்தலுக்கு சர்க்கஸ் கூடாரத்தில் நின்று ஆடுவதற்குரிய தேவையை உங்களை ஜாழ்பாணத்து மண் இப்போது செய்திருக்கிறது அது மட்டும் இல்ல ஜாழ்பாணத்தில் பார்த்தால் இப்போது பாதையோர வியாபாரிகளுடைய குரல் வலையை நெரிக்க ஆரம்பித்திருக்கிறீர்கள் பஸ் ஸ்டாண்டில் பிரச்சனை ஆரம்பிக்கிறீர்கள் நான் நினைக்கிறேன் தேசிய அரசாங்க சக்தி நான் உங்களுடைய ஆதரவாக இருந்தவன் என்னை திட்டமிட்ட ரீதியிலே டிசிசி மீட்டிங் வரக்கூடாது என்பதற்காக இருபத்தி மூன்றாம் தேதி நடந்த சம்பவத்துக்காக இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை வெயிட் பண்ணி என்னுடைய மொபைல் போனை ட்ராக் பண்ணி என்னை அரெஸ்ட் பண்ணி இருக்கிறீர்கள் இதுக்குரிய பதிலை அடுத்தடுத்த கிழமைகளில் நான் சொல்லுகிறேன் சந்திரன் வர i the laundry.